6, 7, 8. ஐயோ,
38, 40, 42, 42, 42, ஆமாம், 44, 44, 46, 6, 48, 8, 50,
50,
52, 54, 54,
56,
56, 58,
60.
60.
வாண்ணா, தமிழ்
நீங்கள் போடுங்க. 60 சரியா?
62, 64, 66, 68, 68, 70, 72, 78, 80.
பழைய மரத்தடினா.
ஆ சரிங்க.
ம்,
90 ஆச்சாண்ணா?
90 ஆச்சுங்க.
இன்னும் 10 மட்டும் போடு, 100 கிராஸ் பண்ணுவோம். அப்புறம்
ஆமாம்.
92,
90.
92,
ஆ,
94,
94,
96,
6, 98,
100.
100ங்க.
ஓகேவா?
100னா 600 ஆச்சுங்களா?
300 ஆச்சு. ம், 3.
ஒரு இதுக்கு 3
ஆமாம்.
மொத்தம் எவ்வளோ?
16, 28, 30. ஆமாம். ம், அப்புறம் வந்து இவங்க என்ன தான் செய்யணும்.
10 மட்டும் போடணும் சார்.
ஆ, வரேன் வரேன். 6 வரேன்.
ராஜேந்திரன்
48,
இப்போ ராஜேந்திரனா இந்த பணம் விதையா எடுக்கிறதுக்கு அனுப்பிட்டு நானுமே ஒரு 2 வருஷம் வந்துருக்கேங்க.
49.
48, 50 ஆச்சுண்ணா.
ஆமாம், இப்போ ராஜேந்திரனை கூப்பிட்டுங்க.
49 ஓ, ஒன்றா போட்டீங்களா?
ம்,
அஸ்வின் ஒருத்தர் இருப்பாருங்க.
சரி சரி.
50.
150க்கு இது போட்டிருக்கு.
அவ்வளோதான். 300 ப்ளஸ் 450.
ஒரு
7, 8, 8, 9, 10, 11, 12, 13, 14, 25, 26, 27, 27, 29, 29.
அப்புறம் நான் சாக்கே போடுறேன். ஆ இருங்க செட்டப் பண்ணி
ஆ. இருக்கிறதே எடுங்க, அவ்வளோதான்.
அது இருந்தாதுக்கு என்ன வேணும் இல்லையா?
இருந்தாங்க, நாளைக்கு வந்துடுவோம். ஓகேண்ணா.
இல்லாட்டி 1000 போட்டுக்கலாண்ணா.
ம்.
இப்போ நான் இருந்து 1000 போட்டுக்கலாம்.
இல்லை, இருந்துச்சுன்னா எடுத்துக்கல,
இருக்கிறது சரி, இருக்கிறது இப்போ
இருக்கிறதே எடுத்துங்க, அப்புறம்
எடுத்துடலாம், எடுத்துடலாங்க.
நாளைக்கு வந்து மீதி இருக்கிறது எடுத்துக்கலாம்.
ஆமாம், 500 தான் வேணும்னா திரும்ப எடுத்துக்கலாம்.
ஆ,
200.
இப்போ சிங்கிள் சிங்கிளாக தான் நன்றீங்க.
ஆமாம், 2, 3, 6, 6, 3, 9, 10, 12, 14, 16, 18, 26, 22, 32, 34, 34, 36, 38,
அது கொஞ்சம் சொல்லுங்க.
நான் அப்படியே நான் ஒரே லைனில்
40, 40, 56, 58, 60, 62, 64, 66, 68, 70, 72, 74, 76, 78, 80, 82, 84, 86, 87, 88, 88, 88, 90, 92, 94, 96, 96, 98, 98, 100.
நான் சொல்லட்டுங்களாண்ணா? 81 1ங்க 02 220. 02 220. நான் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நான்
எத்தனை ஆச்சு? 40.
ஒரே நிமிஷம்.
நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க, நீங்கள் சிக்கிட்டீங்க.
ஓடுறதில்ல சரியா போச்சு.
ஆ, ரெகுலர் இந்த வேலை செய்யணுமில்ல, சாக்கு வீசி சாக்கு வீசி வேலை செய்யணுமில்ல சரியா?
அதானே. டேய், ஓடுதா அது? போதும், கட் பண்ணு.